ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, ஏன் இந்த கண்ணீர்? உன் கண்ணீர் துளியின் வெப்பம் அனலாக கொதிக்கின்றது. ஏன் இவ்வளவு துக்கம்? உன் தந்தை நான் இருக்கிறேன். உன் கண்ணீர் துளியின் வெப்பத்தை உணர்ந்து என் மனம் வலிக்கிறது. நான் வாக்குறுதி கொடுக்கிறேன். நீ இழந்த மதிப்பை நூறு மடங்கு திரும்பப் பெறுவாய். உன்னை நோக்கி வெற்றி என்னும் படிக்கட்டுகள் தயாராக உள்ளது. நீ அதில் முன்னேறி செல்வாய். என் குழந்தையே, நீ எதற்கும் கலங்காதே. எப்பொழுதும் நான் உன்னோடுதான் இருப்பேன். பாபா, நீயே கதி என கிடக்கிறேன். அப்படி இருந்தும் இதுவரை யாரும் அனுபவிக்க முடியாத அளவு துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு உடனே தீர்வு கொடுக்க மாட்டாயா? இன்னும் எப்படி நான் உன் மீது அன்பு செலுத்த வேண்டும் என தெரியவில்லை என கேட்கலாம். மகனே, போர்க்களத்தில் மத்தியில் கண்ணன் அர்ஜுனனுக்கு வெற்றியை உடனே தந்துவிடவில்லை. அண்ட சராசரங்களையும் வியாபித்து நிற்கும் கண்ணன் கௌரவ சேனைகளை ஒரே வாயில் விழுங்கி ஏப்பம் விட்டிருக்க முடியாதா? மாறாக குழப்பத்தில் பயத்தில் இருந்த நண்பனுக்கு உபதேசம் செய்தான். அதே போலத்தான் நான் சூத்திரதாரியாக இருப்பேன். உனக்கு வழியையும் காண்பிப்பேன். உன் பக்கத்திலேயே இருப்பேன். விடிவு காலம் வருமா வராதா என யோசிப்பாய். வடநாட்டிலிருந்து தென்னிலங்கை நகருக்கு சீதையை கடத்தி சென்ற ராவணனிடம் இருந்து சீதையை மீட்டு விடுவேன் என்று ஸ்ரீராமன் நம்பினான். எப்படியும் ஸ்ரீராமன் தன்னை மீட்டு விடுவான் என ஜானகி நம்பினாள். இந்த நம்பிக்கைதான் அவர்களை மிகப்பெரிய துயரங்களையும் சகிக்க வைத்து பின்னாளில் அதுவே மிகப்பெரிய சாதனையாகவும் சரித்திரமாகவும் மாறியது. ஆகவே தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் இழந்து விடாதே. என் மீது முழு கவனத்தையும் செலுத்துவதற்கு பதில் கடன், கஷ்டம், பிரச்சனை என பலவற்றின் மீது கவனத்தை செலுத்துவதால் கர்ம பந்தம் உன்னை பிடித்து கொண்டிருக்கிறது. உனது எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் வெளிவர விரும்பினால் பரிபூரண நம்பிக்கையை என் மேல் வை.
எது நடந்தாலும் பாபா பார்த்து கொள்வார் என்ற முழுமையான நம்பிக்கை எப்போது வருகிறதோ அப்போது உனக்கு விடுதலை தருவேன். என்னை சரணடைந்தவனுக்கு எந்த காலத்திலும் துன்பம் வராது, இன்பமே பெருகும். நீ எப்படி நடந்து கொள்ளப் போகிறாய் என்பதை தீர்மானிக்க உனக்கு நேரம் தருகிறேன். யோசித்து முடிவு செய். உனது நல்ல முடிவுக்காக காத்திருக்கிறேன். தைரியம் என்பது தன்னம்பிக்கையின் மறுபெயர். ஒரு ஊரில் அரசன் ஒருவன் இருந்தார். அதிகாலையில் எழுந்தவுடன் சூரிய உதயத்தை பார்ப்பது அவரது வழக்கம். வழக்கம் போல் அன்றும் சாளரத்தை திறந்த அரசருக்கு ஏமாற்றம். சூரிய உதயத்திற்கு பதில் அவர் கண்களில் ஒரு பிச்சைக்காரன்தான் தோன்றினான். போயும் போயும் இவன் முகத்தில்தான் விழிப்பதா என்று கடும் வெறுப்புடன் திரும்பினார் அரசர். திரும்பிய வேகத்தில் சுவற்றில் அவரது தலை அடிபட்டு ரத்தம் கொட்டியது. வலியோ பொறுக்க முடியவில்லை. அத்துடன் கோபம் வேறு பொங்கியது. பிச்சைக்காரனை இழுத்து வருமாறு கட்டளையிட்டார். காவலர்கள் அவனை இழுத்து கொண்டு வந்து மன்னர் முன்னே நிறுத்தினர். அரச சபை கூடியது. தனது காயத்திற்கு காரணமாக இருந்த அந்த பிச்சைக்காரனை தூக்கிலிடுமாறு தண்டனையும் கொடுத்தார். பிச்சைக்காரன் கலங்கவில்லை. கலகலவென சிரிக்கத் தொடங்கினான். சபையில் இருந்தவர்கள் திகைப்புடன் விழித்தனர். அரசனுக்கோ கோபம் கட்டுக்கடங்காமல் போய்விட்டது. பைத்தியக்காரனே, எதற்கு சிரிக்கிறாய் என்று ஆத்திரத்துடன் கேட்டார். அரசே, என் முகத்தில் விழித்ததால் உங்கள் தலையில் சிறு காயம் மட்டும்தான் ஏற்பட்டது. ஆனால் உங்கள் முகத்தில் நான் விழித்ததால் என் தலையே போகப் போகிறதே, அதை நினைத்தேன், சிரித்தேன் என்றான். மன்னன் தலை தானாகவே கவிழ்ந்து விட்டது. தவறை உணர்ந்தவன் தண்டனையை ரத்து செய்து பிச்சைக்காரனை விடுவித்தான். தைரியம் என்பது தன்னம்பிக்கையின் மறுபெயர். அது இல்லையென்றால் சமயத்தில் உயிரை கூட காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் போய்விடும். இசை என்பது அதை வாசிப்பவனையே சார்ந்தது. நம்பிக்கையோடு முயற்சி செய். எதற்காக முயற்சி செய்கிறாயோ அதற்காக பொறுமையாக காத்திரு. உன்னை யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன்.
நேர்மையோடு நீ செய்யும் எல்லா காரியத்தையும் நான் முடித்து தருவேன். இதைத்தான் தபோல்கர் நான் சாயி சரிதம் எழுத பேனாவை எடுத்தபோது பாபாவே அதை செய்கிறார். நான் எழுத முடியாத நிலையில் இருந்தேன். ஆனாலும் பாபாவின் அருள் ஊமையை பேச வைக்கிறது, முடவனை மலையேற வைக்கிறது. புல்லாங்குழலிலிருந்து வரும் இசை அதை வாசிப்பவனையே சார்ந்தது. எந்த மனிதன் தான் செய்யும் எந்த செயலையும் தன் உள்ளிருக்கும் இறைவனுக்கு சமர்ப்பணம் என நினைத்து செய்கிறானோ அவனை எந்த துன்பமும் பாதிப்பதில்லை. ஏனெனில் அவனுக்கு நேரும் துன்பத்தை எல்லாம் அவன் இதயத்தின் உள்ளிருக்கும் இறைவன் தாங்கிக் கொண்டு விடுகிறான். என் திசைக்கு திரும்பும் யாரையும் சோகம் தொடக்கூட செய்யாது. உனக்கு என்ன தேவையோ அதை என்னிடம் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் கேள். என்னை பற்றிய எண்ணங்களில் உன் மனம் நிலையாக இருக்கட்டும். சாய்பாபாவை எப்போதும் நினைவில் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். ஒரு மனிதனின் உடல், மனம் இரண்டும் சிறப்பாக இருக்கும்போது ஒவ்வொரு வினாடியும் பாபாவை நினைத்து கொள்ள வேண்டும். நீ கைவிடப்பட்டு பாழடைந்த நிலையில் இருந்தாலும் பயப்படாதே. உன்னில் தீபம் ஏற்றுவதற்காகவே பாபா உன்னிடம் வந்திருக்கிறார் என்பதை உறுதியாக நம்பு. நீ பிரகாசம் அடைவதும் உறுதி. மற்றவர்களை விட உயர்வதும் உறுதி. பாழடைந்த உன்னை தூக்கி பலர் போற்றும் நிலைக்கு நிச்சயம் உயர்த்துவார். சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.